ஓம் சாந்தி. நாம் புண்ணிய ஆத்மா. நாம் சதா ஸ்நேகி ஆத்மா. நாம் இன்னல்களையும் பொழுதுபோக்கு விளையாட்டென்று அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நாம் புண்ணிய ஆத்மா ஆவதற்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்ல காரியங்கள் செய்கின்றோம். அனைத்து வகையான சேவை செய்பவராக நாம் ஆகின்றோம். தெய்வீக குணங்களை நாம் தாரணை செய்கின்றோம். கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்குவதுதான் அனைத்தையும் விட மிகப்பெரிய முயற்சியாகும். கண்களை குற்றமற்றதாக ஆக்குவதற்காக தந்தை யுக்தி கூறியிருக்கின்றார். ஆகவே நாம் ஆன்மீக பார்வையுடன் பார்க்கின்றோம். நாம் ஆத்மா என்ற பயிற்சியை உறுதி செய்கின்றோம். இந்த பயிற்சியின் மூலம் நாம் ஜென்ம ஜென்மங்களுக்கு செல்வந்தர்களாக ஆகிவிடுகின்றோம். இப்பொழுது நமக்கு இது ஆன்மீக தொடர்பாகும். ஆத்மாவிற்கு பரமபிதா பரமாத்மாவிடமிருந்து ஞானம் கிடைக்கின்றது. எல்லையற்ற தந்தை ஆத்மாக்களாகிய நமக்கு புரிய வைக்கின்றார். அனைவரையும் படைக்கக்கூடிய எல்லையற்ற படைப்பாளி ஒரே ஒரு சிவத்தந்தைதான் ஆவார். இப்பொழுது இந்த சங்கமத்தில் லௌகீகம், அலௌகீகம் மற்றும் பரலௌகீகம் என்று மூன்று தந்தைகள் நமக்கு இருக்கிறார்கள்.
தந்தை நம்மை உலகிற்கு எஜமானர் ஆக்கிவிடுகின்றார். இன்னும் சிறிது காலம்தான் இருக்கின்றது. இது மிகப்பெரிய லாட்டரியாகும். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் விகர்மங்கள் விநாசமாகின்றது. நாம் சுய முன்னேற்றம் அடைவதற்காக அட்டவணை வைக்கின்றோம். இங்கு நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். நாம் கண்ணில்லாத குருடர்களுக்கு ஊன்றுகோலாக ஆகின்றோம். நாம் சங்கமத்தில் இருக்கின்றோம். ராமராஜ்யத்தில் சுகமடையக்கூடியவர்கள். இப்பொழுது இரவை பகலாக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் உயர்ந்த பதவி அடைவதற்கான முயற்சியை செய்கின்றோம். நாம் இங்கே ராஜா ஆவதற்காக வந்திருக்கின்றோம். நாம் தந்தையின் சேவையை செய்கின்றோம். தந்தையின் நினைவின் மூலம்தான் நமக்கு சேமிப்பு ஏற்படுகின்றது மற்றும் பாவங்கள் அழிந்து விடுகின்றது. நாம் இப்பொழுது முக்தி, ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். பரமாத்மா தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் விகர்மங்கள் அழிந்து போகின்றன. நாம் படைப்பவரை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்து போகின்றது. பிறகு படைப்பின் முதல் இடை கடையின் ஞானத்தை புரிந்து கொள்வதன் மூலம் சக்கரவர்த்தி ராஜா ஆகிவிடுகின்றோம். நாம் இல்லறத்தில் இருந்து கொண்டே தாமரை மலர் போல ஆகின்றோம்.
இப்பொழுது நாம் மீண்டும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்றோம். நாம் காலன் மீது வெற்றி அடைகின்றோம். இது ஈஸ்வரிய லாட்டரி ஆகும். எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை அடையக்கூடிய நேரம் இதுவாகும். எந்த அளவுக்கு நாம் அடைகின்றோமோ அந்த அளவுக்கு ஜென்ம ஜென்மங்களுக்கு கல்ப கல்பத்திற்கும் கிடைக்கின்றது. புது உலகிற்காக நாம் மட்டுமே முயற்சி செய்கின்றோம். நம்முடையது இருபத்தி ஓர் பிறவிகளுக்கான விஷயமாகும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்ல காரியங்களை நாம் செய்கின்றோம். நாம் ஆல்ரவுண்டராக ஆகின்றோம். நாம் நம்பர் ஒன் ஞானி ஆத்மா மற்றும் யோகி ஆத்மாவாக ஆகின்றோம். நாம் யோகத்திலிருந்து காரியங்கள் செய்யும் பொழுது நல்ல மதிப்பெண்களை அடைகின்றோம். நாம் மனிதனிலிருந்து தேவதை, நரனிலிருந்து நாராயணனாக ஆகின்றோம். அமரக்கதை மூன்றாவது கண் கொடுக்கும் கதை இது ஒன்றுதான். நமக்கு இப்பொழுது மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் நாம் சிருஷ்டியின் முதல், இடை, கடையை அறிகின்றோம். நம் மீது கருணை வைத்து நமது நடத்தைகளை கவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது சொர்க்கம் செல்வதற்கான வாசலாகும். நாம் சதா சிநேகியாக இருப்பதால், அன்பில் மூழ்கி இருப்பதால், உழைப்பு கடினத்திலிருந்து சதா தப்பித்திருக்கின்றோம்.
அதனால் நமக்கு முன்பாக மாயை, இயற்கை இரண்டும் இப்போதிலிருந்தே சேவகனாக ஆகின்றது. ஸ்நேகி ஆத்மாவாகிய நாம் எஜமானராக ஆகின்றோம். மாயையும் இயற்கையும் சதா ஸ்நேகியானவராகிய நம் நேரத்தையும் எண்ணத்தையும் தன்வசம் ஈர்க்கும் தைரியத்தை இழந்து விடுகின்றது. நம்முடைய ஒவ்வொரு நேரமும் எண்ணமும் தந்தையின் நினைவு மற்றும் சேவையின் பொருட்டே அமைகின்றது. ஸ்நேகி ஆத்மாக்களாகிய நம்முடைய மனோநிலைகள் நமக்கு ஒரு தந்தையின்றி வேறு யாருமில்லை என்பதாகும். புண்ணிய ஆத்மா ஆவதற்காக நாம் மற்ற அனைத்து ஆசைகளையும் விட்டுவிட்டு தந்தை என்ன சாப்பிட கொடுத்தாலும் எங்கு அமரச் சொன்னாலும் சரியே என்று கூறுகின்றோம். ஈஸ்வரிய லாட்டரி அடைவதற்காக நாம் ஆன்மீக சேவையில் ஈடுபடுகின்றோம். ஞான தாரணை செய்து மற்றவர்களுக்கும் நாம் செய்விக்கின்றோம். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்காக எந்த காரியம் செய்தாலும் நினைவிலிருந்து நாம் செய்கின்றோம். மாயா மற்றும் இயற்கையை சேவகனாக மாற்றும் சதா சிநேகி ஆத்மா நாம். ஞானம் நிறைந்து இருப்பதால் இன்னல்களும் பொழுதுபோக்கு விளையாட்டு என்று அனுபவம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.